பயமாக இருக்கிறது இன்றைய தலைமுறையின் போக்கு. பிடித்த ஒரே பொருள் செல்போன். படிக்காமல் பாஸாக வேண்டும், கஷ்டப்படாமல் வேலை கிடைக்க வேண்டும், யாருக்குமே மரியாதை தரக்கூடாது, தனக்கு தெரியாத விஷயம் எதுவுமே இல்லை என்ற மனநிலை, எல்லாமே உடனே கிடைக்க வேண்டும், காசுக்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். சினிமா, கிரிக்கெட், செல்போன் இவைதான் உலகம். பெண்கள் மீது மரியாதையே இல்லை. ஆசிரியர்கள், மூத்தோர்கள் எல்லாம் புழு பூச்சி மாதிரி. வரலாறு, பண்பாடு, கலை, இலக்கியம், அரசியல் குறித்த அடிப்படை புரிதல் கூட இல்லை. ஒரு பேங்க் சலான் கூட நிரப்ப தெரியாது. ஒரு வரி கூட வாசிப்பதில்லை. தப்பில்லாமல் தமிழோ ஆங்கிலமோ எழுதவும் பேசவும் வராது. ஒரு விஷயத்தை கோர்வையாக சொல்ல வராது. வீதியில் நின்று விஷம் குடித்து கொண்டிருந்தாலும் அதையும் செல்ஃபி எடுத்து போட வேண்டும். பள்ளி சீருடையுடன் கூட டாஸ்மாக் போகிற அளவுக்கு தைரியம். சின்ன வயசிலே வாயை திறந்தாலே கெட்ட வார்த்தை. எப்போதும் ஏதாவது ஒரு போதையில் தன்னை மூழ்கடித்துக் கொள்ள விரும்புகிற மனநிலை. எதிலும் நிரந்தரமான நிலை கொள்ளாத அலைபாயும் மனது.